தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி செம்மங்குடி ஊராட்சியில் பல லட்சம் ஊழல் எனவும் இது சம்பந்தமாக கடந்த 26/1/2024 குடியரசு தின விழா அன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரை கேள்வி கேட்டதில் எந்த விதமான முறையான பதில் எதுவும் கூறாமல் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் மீது பழி சுமத்துகிறார். செலவு செய்ததற்கான பில் வவுச்சர் கேட்டபோது கணினி எல்லாம் ஊரக வளர்ச்சித்துறை மெயின்டைன் பண்ணுறாங்க, அங்கே தான் கேட்க வேண்டும், எங்ககிட்ட ஓடிபி கேட்பாங்க, ஓடிபி கொடுப்போம், அவங்க செலவு பண்ணிப்பாங்க. மேலும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் ஃபோன் செய்து கேட்டபோது அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஊரக வளர்ச்சித்துறை சொல்லிவிட்டார்கள் என்று இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதே பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஸ்டாலின் கூறினார். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். மயிலாடுதுறை கள செய்தியாளர் செல்வராஜ். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியம் செம்மங்குடி ஊராட்சியில் நேற்று 26/1/24 கிராம சபை கூட்டம் நல்ல நடந்து முடிந்தது. இந்த கிராம சபை கூட்டத்தில் கணக்கு வழக்கு செலவினங்களை பொறுத்து நான் கேள்வி எழுப்பினேன். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. நாங்கள் ஆதாரப்பூர்வமாக இதை கொடுத்து இதுக்கான பில்லு வவுச்சர்கள்லாம் எங்கே இருக்கட்டும், லேண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் 38,000 ரூபா, வாட்டர் கன்வேஷன் 76,000 ரூபா, ட்ரிங்கிங் வாட்டர் 11 லட்ச ரூபாய்க்கு மேலே, ரோடுஸு 4 லட்ச ரூபாய்க்கு மேலே, மைண்டன்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி சிஸ்டம் 18,000 ரூபாய், இதெல்லாம் கேட்டு இதுக்கான பில்லு வவுச்சர் நான் கேட்டோம். இதுக்கு அவர் எங்கள்கிட்ட பில்லு வவுச்சர்லாம் எங்கள்கிட்ட கிடையாது, இது பில்லு வவுச்சர்லாம் கணினி வந்து ஊராட்சி ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க, அங்கே தான் நீங்கள் போய் கேட்கணும், எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள்கிட்ட ஊரக வளர்ச்சித்துறை ஓடிபி கேட்பாங்க, நாங்கள் ஓடிபியை கொடுப்போம், அவங்க பணம் எடுத்து அவங்க செலவு பண்ணிப்பாங்க. எந்த ஒரு பில்லு வவுச்சரும் எங்கள்கிட்ட கிடையாது, ஊரக வளர்ச்சித்துறை தான் மெயின் காரணம், எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இது சம்மந்தம் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி நாங்கள் தொடர்பு கொண்டு, சார் நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணுறதா சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ செம்மங்குடி ஊராட்சியோட நிதி பொது கணக்கு யார் தான் மெயின்டைன் பண்ணுறா, செம்மங்குடி நிதி என்ன ஆகுது, இதை தயவுசெய்து மாவட்ட ஆட்சியரும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரியும் இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க, நடவடிக்கை எடுக்கும்போது தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓல்டர் எதுக்குண்ணா பல்பு நல்லா இருக்கு, ஓல்டர் எதுக்கா ஏன் அப்படி அலோவ் பண்ணுறீங்க? ஒரு எலக்ட்ரிஷனை விட்டு நீங்கள் அதை அலோவ் பண்ணுறீங்க? அதை ஒரிஜினலாக போடுங்க, எல்இடியாக கேட்டு வாங்குங்க, வீடியோவை நிரந்தரமாக இருக்க மாதிரி போடுங்க. கொக்கி மாதிரி கொக்கி போடுறீங்க, அப்படியே இருக்குது. ஒரு காக்கா உட்காந்தா கீழே வந்துடும் பல்பு. அதுக்கு தான் உங்களுக்கு தெருவுக்கு பாருங்க கூட 24 25 ரூபா போட்டுருக்கீங்க. என்ன அதான் ரைட்னா அதுக்கு புல்லு வேர்த்துலாம் கொஞ்சம் கொடுங்க. நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், அது கூட ஆன்லைனில் பார்க்கணும். வைக்கணும். ஒரு நோட்டுமே வராங்க சார், ஒரு நோட்டே இல்லை. நீங்கள் என்ன உங்கள் நோட்டில் வாங்குறாங்க, நோட்டில் வாங்குறாங்க, நோட்டு எனக்கு கிராம சபைக்கு வர எத்தனை நோட்டு தான் வரும்? இது ஒரு நோட்டு தான் வருவீங்க நீங்கள்.
போன கிராம சபை சொன்னிச்சுல.
அவர் வந்து கேட்குறாரு, தப்பா பேசுறாரு.
நீங்க.